பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, கலஸ்தரஸ்தானத்தில் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 19ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதே தேதியில் லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் தனாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். மன தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடும். ஆன்மீக எண்ணம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவான் கேது பகவான் சேர்க்கையால் தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு இந்த மாதம் உயரும். போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதத்தில் கிடைக்கும். கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகள் மூலம் பெருமை உண்டாகும். உறவினர்கள் மூலம் உங்களின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் மனோ தைரியம் கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீர்கள். உங்களுக்கு போட்டிகள் மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தரும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும்.
சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பண வரத்து அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். இந்த மாதம் திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது இந்த மாதம் நன்மை தரும். ராகு பகவானின் சஞ்சாரத்தால் பண வரத்து கிடைக்கும். வேற்று மொழி பேசும் நபரால் நன்மை உண்டாகும். அக்டோபர் மாதத்தின் மத்தியில், புரட்டாசி மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிப்பதால் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவானால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் இருப்பது இந்த மாதம் நல்லது. உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். சகோதரர் வகையில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க வாய்ப்புள்ளது. ஒருவருக்கொருவர் இந்த மாதம் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் இந்த மாதம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளை கேட்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டாகும். களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் இந்த மாதம் ஆதாயம் உயரும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். புரட்டாசி மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக குடும்ப நிதி நிலை சவால் விடக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப சுப காரியங்கள் இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் விரைவில் முடியும். உங்களிடம் வேகமும் விவேகமும் இருக்கும். பயணங்கள் சாதகமான பலன் தரும். மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரும்.
நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் தொடர் அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷமான நிலை காணப்படும். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை நீடிக்கும். முக்கிய காரியங்களை தனியாளாக நின்று செய்து முடிக்க வேண்டி வரும். வாழ்க்கை துணை வழியின் ஒத்துழைப்பும் ஆலோசனைகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்கள் நிலையை உயர்த்துவார். நீண்ட காலமாக நீங்கள் கண்டு வந்த கனவுகளை நனவாக்குவார். உங்கள் திறமைகள் இந்த மாதம் வெளிப்படும். உங்களுடைய செல்வாக்கும் அதிகரிக்கப் போகிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செய்து வரும் தொழிலில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். சகோதரர்களால் லாபம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். இடம் வாங்கும் முயற்சி வெற்றி தரும். வங்கியில் கேட்டிருந்த லோன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் நிலையில் இந்த காலம் யோகமான காலமாக அமையப் போகிறது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. ராகு பகவான் குழந்தைகள் வழியே சங்கடங்களையும் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளையும் உண்டாக்கி வந்தாலும் குரு பகவானின் பார்வைகளால் உங்கள் நிலை உயரும். வரவு செலவில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். எதையோ இழந்தது போல் அவதிப்பட்டு வந்த நிலை இப்பொழுது மாறும். உங்களுடைய முயற்சிகள் இப்பொழுது அதிகரிக்கும். நினைத்ததை அடைய வேண்டும் என்று தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். அதற்கேற்ற காலம் இந்த மாதமாக அமையும். குரு பகவானின் பார்வை உங்கள் பலத்தை அதிகரிக்கும். சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. எண்ணங்கள் அனைத்தும் எளிதாக நிறைவேறப் போகிறது. சூரிய பகவானால் அரசு வழி முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அலுவலக பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு மாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும்.
பணியாளர்களுக்கு உங்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் பொறுப்பும் கிடைக்கும். சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நீடித்து நிலைக்கும். பொன் பொருள் சேரும். உங்களுடைய சேமிப்பு உயரும். குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்கள் நிலையை உயர்த்தும். இந்த காலத்தில் உங்களுக்கு பொற்காலம் இருந்தாலும் ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெறுவதால் செயல்களில் நிதானமும் அவசியமும் தேவைப்படுகிறது. சிவபெருமானை வழிபட சங்கடங்கள் யாவும் விலகும், நன்மை அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.